வணக்கம் நேயர்களே, பணம் வளர்ப்போம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சேனலில் வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தோணக்கூடிய எண்ணங்கள், நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பொதுவாக நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமியோடைய வாசம், அவங்க வந்தால் நல்லாயிருக்கும், நம்ம அவங்க மகாலட்சுமியோடைய அந்த அருள் நம்ம வீட்டுக்கு வராதா அப்படின்னு நம்ம எல்லோரும் நினைப்போம். ஆனால் அதுக்குண்டான அந்த செயல்களை நம்ம செய்ய மாட்டோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு எளிமையான ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் என்ன அப்படின்னா, வீட்டில் வந்து வாசம் நிறைந்ததாக வைக்கிறனால மகாலட்சுமி எப்படி வர வைக்கலாம். பொதுவாக உங்களுக்கே தெரியும், எந்த வீடு நல்ல வாசமாக இருக்கும், ரொம்ப சுத்தமாக இருக்கும், அந்த வீட்டில் தான் மகாலட்சுமி அம்மா வந்து வருவாங்க. நம்ம வந்து அதில் தூய்மை இல்லாமல் வாசமாக இல்லாமல் இருந்ததுன்னா வரமாட்டாங்க. ஸோ இந்த மெத்தடை நான் இப்போ சொல்ல போகிற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வீட்டை வந்து வாசமாக வச்சுக்கோங்க, மகாலட்சுமியோட அருள் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். இந்த வீடியோவில் பூஜை பொடி ஒன்று எப்படி வாசனை நிறைந்ததாக இருக்கக்கூடிய அந்த பூஜை பொடி எப்படி தயாரிக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கு நீங்கள் எடுக்க போகிறது கிராம்பு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, ஏலக்காய் 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, அப்புறம் சோம்பு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, மஞ்சள் பொடி ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, ஜவ்வாது ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க, பச்சை கற்பூரம் 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, சந்தன பொடி 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, அப்புறம் வெட்டி வேர் இது 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதில் வெட்டி வேர் பார்த்திங்கன்னா சிறிய சிறிய துண்டுலாக வெட்டி நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இதில் ஏலக்காய், சோம்பு, வெட்டி வேர் இந்த மூணும் பார்த்திங்கன்னா நீங்கள் அரைச்சாலும் அந்தளவுக்கு நைஸாக வராது, மாவு போல் இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா, அதை கொஞ்சம் நல்லா அரைச்சிட்டு கொஞ்சம் சல்லடை போட்டு கொஞ்சம் பெருசு பெருசெல்லாம் தனியாக இருக்குது, இந்த பொடி பொடியெல்லாம் வந்து திருப்பியும் அதை எல்லாத்தையும் நம்ம ஏற்கனவே வச்சுருந்த அந்த பொருள் கூடலாம் போட்டு திருப்பி மிக்சியில் போட்டு அரைக்கணும். ஸோ எல்லாத்தையும் நீங்கள் மிக்சியில் போட்டு அரைக்கும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா பவுடராக மாறும். இந்த பவுடர் மிக்க இந்த பவுடராக இருக்கிற இந்த பொருள் பார்த்திங்கன்னா ரொம்ப வாசனை மிக்கதாக இருக்கும். இந்த பொடியை நீங்கள் வந்து ஒரு நல்ல பாட்டில் போட்டு அடைச்சி வச்சுக்கோங்க, காற்று போகாத வரைக்கும். ஏன்னா காற்று போயிட்டுனா அதோட வாசம் போயிடும். அதனால் ஸோ இந்த பொடியை தான் நம்ம எல்லாத்துக்கும் யூஸ் பண்ண போகிறோம். அதாவது உதாரணத்துக்கு நீங்கள் வீட்டை துடைக்கிறீங்க அப்படின்னா இந்த பொடியை போட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் கலந்து துடைச்சா அந்த வீடு ஃபுல்லாமே நல்லா வாசனை மிக்கதாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வீட்டு பூஜைகள் பண்ணும்போது சாமிக்கெலாம் பொட்டாக இதை வைக்கலாம், பூஜை பொடியாக இதை வைக்கலாம். அப்புறம் பன்னீர் இதை கொஞ்சம் கலந்து நீங்கள் வந்து வீட்டில் உள்ள அந்த பொருட்களுக்கு, அந்த நிலைக்கதவு, அப்புறம் நிலைவாசல் அதெல்லாம் நீங்கள் பொட்டு வைக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி தெய்வம் கண்டிப்பாக அருள் புரியும். அண்டு இது இன்னொன்று என்னென்னா, இது கண் திருஷ்டி தோஷங்கள் எந்த பாதிப்புகள் இருந்தாலும் இந்த வாசனை மிக்க இந்த பொடியினால் அதெல்லாம் நீங்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. ஸோ இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள், என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.